அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். 14/1 தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை 1 பொங்கல், தை 2ஆம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 3ஆம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடகர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி 19 தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்து வரிசையாக 19, 20 இந்த 2 தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த 25ஆம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் 25ஆம் தேதி ஜனவரி 25 வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்த எடுத்தால் 29 ஜனவரி 29 தை 16 உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் வர்ற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி, புரட்டாசி அமாவாசை அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்திலே சூரியன் பிரயாணம் செய்யக்கூடிய மாதம். மூன்றாவது இடம்தான் மூன்றாவது இடம். ஆனால் நட்சத்திர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த நேரத்தில் 14/1/2025 12/2/2025 வரை இந்த நேரத்தில் இந்த மாசத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமான்னு பார்த்தா, சில ஒரு தலைமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகாரம் பண்ணக்கூடிய உங்களை அதிகாரம் உள்ளவர்களாக பார்க்கக்கூடிய நபர்களால் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது ஒரு குறிப்பு. ஒரு 22 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகள், இல்லை கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, படித்து முடிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு மாற்றமோ இல்லாமல் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை அன்றாடம் செய்து அவரவர்கள் தங்களுடைய வேலையில முழு கவனம் செலுத்தி நல்ல பேர் எடுக்கிறதுக்கு மட்டும் பாருங்க. ஒரு 22 வயசுக்கு மேல ஒரு 30 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் இந்த காலகட்டம் திருமண காலகட்டம்னு பேரு. பொதுவா இந்த ராசிக்கு அதிகபட்சம் ஆவணியில நிச்சயம் பண்ணா தை மாசம் கல்யாணம், இப்படிதான் பல பேர் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு தவறான விஷயம்னு யாருக்கும் தெரியறதில்லை. அடுத்து புரட்டாசியில நிச்சயம் பண்ணா தை மாசத்துல கல்யாணம், ஐப்பசியில நிச்சயம் பண்ணா தை மாசத்துல கல்யாணம். அதாவது மேக்சிமம் அந்த தை மாசத்துக்குள்ள திருமணம் பண்ணவங்க தான் அதிகமா இருப்பாங்க இந்த ராசியில. அப்படிதான் அமையும். ஏன்னா நம்ம கட்டத்தை அனுபவிக்கணுங்கிறது கடவுள் கொடுக்கிற ஒரு ரூல், ஒரு விஷயம். அதை முழுசா அனுபவிக்கிறது விருச்சிக ராசிக்காரங்க தான். வேற வழி இல்லை, உடன்பட்டு தான் தீரணும். இதை மாற்றுவதற்கு நம்ம கிட்ட எந்த சக்தியும் இல்லை. ஏன்னா சூரியன் 3ஆம் இடத்துல இருந்தா முயற்சி ஸ்தானத்தை பலிதமா கொடுத்துட்றாரு. நல்ல அருளதான், நீ பண்ணிக்கோ, நீ செய்ய, உனக்கு நான் பக்கத்துல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதே போல இந்த 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் குழந்தையின்மை அப்படின்னு இருக்கக்கூடிய, அதுல கொஞ்சம் சங்கடப்பட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாசத்துல ஒரு நல்ல செய்தி, குழந்தை பாக்கியம் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்ஃபார்ம் ஆகும். கன்சீவ்ட் ஆனவங்க கன்ஃபார்ம் பண்ணி. 30 வயசுக்கு மேல 40 வயது வரை இருக்கக்கூடிய வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு தேடின்னு தான் இருக்கணும். இது 30 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் ஒரே மாதிரி நிலைமை தான். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இப்ப வரக்கூடிய சனி பயிற்சி, அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, அடுத்து ராகு கேது பயிற்சி, இது எல்லாமே இந்த வருஷத்துல இருக்கு 2025. அப்போ குரு பயிற்சி பலன்ல குரு 9ஆம் இடத்து, அதாவது அட்டமத்துக்கு போறதுன்னா உங்களுக்கு அட்டம குரு வந்துடுறது. ராகு கேதுங்கிறது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் போகுது. சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா 5ஆம் இடத்துக்கு போறது, 4ல இருந்து 5க்கு போயிடும். இதெல்லாம் இந்த 2025 நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இதெல்லாம் ஒரு சேர என்ன பண்ணும்னா, கடந்த வருடங்கள்ல இருந்த வேலை வாய்ப்பை இழந்த, கரெக்டா நோட் பண்ணிக்கணும், வேலை வாய்ப்புகளை இழந்த, வேலையை இழந்து தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அதுல ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? உங்களுடைய எண்ணம் செயல்ல மனப்பக்குவம் கிடைக்கும். சரி, தேடினோம் கிடைக்கல, கிடைச்சதை நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த பக்குவத்துக்கு நீங்க வந்துடணும். இது 65 வயசு வரைக்குமே நான் சொல்லுவேன். அதாவது ஒரு ஜாதக ரீதியா இந்த சூரியன் புதனும் எப்பவுமே மேக்சிமம் சேர்ந்து தான் இருக்கும் ஒருத்தருடைய ஜாதகத்துல. அது சுக்கிரனும் சேர்ந்திருக்கும். இந்த 30 வயசுக்கு மேல ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, திருமணமானவர்கள் மனைவி இருக்காங்க ஆண்களுக்கு, பெண்களுக்கு கணவன் வந்துடுறாங்க. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து தாக்கும். இந்த ராசிக்கு மட்டும் அந்த மாதிரி புரிதல் உங்களுக்கு ஆரம்பத்துல கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ஓ இது இப்படித்தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் வரும். ஆனா அந்த புரிதல் வரும்போது உங்களுடைய பக்குவம் மாறி போயிடும். இந்த புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய பக்குவம் மாறிடும்.
அது இந்த மாசத்துல இருக்கு. அதனால விட்டதை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், கிடைச்சா நம்ம கையில வச்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், கிடைக்கிறதுக்காக நம்ம ரொம்ப முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயங்களும் இந்த மாசத்துல வச்சுக்கணும். இது ஒரு 45 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய திருமணமான கணவன் மனைவி, இதுல எதுவும் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆணாக இருந்தாலும் அடங்கித்தான் போகணும், பெண்ணாக இருந்தாலும் அடங்கித்தான் போகணும். ஏன்னா சிரமம் ஆரம்பிக்கிறதே அதில் தான். அஷ்டமத்துல செவ்வாய் வக்கரம். வக்கரத்துல இருந்தா கொஞ்சம் ஸ்பீடு குறையும், அதாவது உங்களுடைய வேகம் குறையும், ஸ்திர நம்பிக்கை குறையும். ஸ்திர நம்பிக்கைனா என்ன? நடந்துரும், ஒரு விஷயம் நடந்துரும் அப்படின்னு நம்ம நினைச்சு போய் செய்யக்கூடிய செயல்கள்ல கொஞ்சம் லேட் ஆகும். நேரா நடக்கிறதுக்கும் பின்னாடி பேக் வாக்கிங் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அக்கம் பக்கத்தை தெரிந்து கொண்டு நண்பர்களை அறிந்து கொள்ளக்கூடிய நேரம், அக்கம் பக்கத்தவர்களை அறிந்து கொள்ளக்கூடிய நேரம். ஆனா யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் நீங்க ஒரு கான்ட்ரவர்சியா பேசாம இருந்தீங்கன்னாவே போதும். மற்றவங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சரியாக இருங்கள். உங்களை மாற்றிக்கொள்வதற்கு இந்த ராசிக்கு அந்த பலனே இல்லை. அதாவது நீங்க உங்களை மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சாவே அது கொஞ்சம் ஒரு சிரமத்துல தான் வரும். அடிக்கடி உங்களுக்கு நிலைமை மாறும், எண்ணம் மாறும், செயல்கள் மாறும். 55 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வரைக்கும், 55 வயசு வரைக்கும் இந்த விஷயம் இருக்கு. 55க்கு மேல இருக்கிறவங்க அப்பா அம்மா அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அனைத்து வயதினரும் உடன்பிறப்புகளோட கூட பிறந்தவங்ககிட்ட எந்த ஒரு சண்டை சச்சரவையும் மேற்கொண்டு புதியதாக போடக்கூடாது. திடீர் மாற்றங்கள் வரும், அந்யோன்யம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் 8ல இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால, அந்த இடம் சுத்தமா இருக்கிறதுனால, அந்த இடத்துக்கு அதிபதி 12ல இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு, அதாவது மல்லாக்கப்படுத்திட்டு நினைச்சு பார்த்தேன், இதுல என்ன இருக்கு, நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம பாட்டுக்கு பண்றோம், எல்லாம் இறைவனுடைய செயல், இல்லைன்னா நடக்கிறது நடந்துதான் தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், அந்த சிந்தனைக்கு நீங்க போயிடுவீங்க. அதனால மாதத்தினுடைய பின்பகுதி இந்த குரு வக்கரகதி நிவர்த்தியான பின்னாடி கடைசி நாள்ல தான் நிவர்த்தி ஆகுது. அந்த குரு வக்கர நிவர்த்தி ஆறுது 11ஆம் தேதி 11/2 சொல்லக்கூடிய நாள். அந்த வக்கர நிவர்த்தி ஆனவனையும் பணத்தட்டுப்பாடு குறையும், பணத்தினால இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். பணம் முன்னே நம்ம பிரதானமா நம்ம நினைச்சாலும், அந்த வருமானம் முன்னே நம்ம பிரதானமா நினைச்சாலும், அந்த வருமானத்துக்கு ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு சிந்தனையில நல்ல முறையில உதிக்கும். மீண்டும் கேட்போம்.